எழுதிய நற்செய்தி அதிகாரம் 9 வசனங்கள் 1 தொடக்கம் 6 முடியும் வரை. இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்துக்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்கு சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராகச் சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, 12 திருத்தூதர்களை இயேசு அனுப்புகின்ற நிகழ்வை இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம். முதலாவது விடயம், சீடர்கள் பலர் இருந்தாலும் திருத்தூதர்கள் அல்லது அப்போஸ்தலர்களாக 12 பேர் காணப்படுகிறார்கள். இந்த 12 அப்போஸ்தலர்களும் முதலிலே இயேசுவால் அழைக்கப்படுகிறார்கள். இயேசுவினுடைய வாழ்வை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இவ்வாறு அழைக்கப்பட்டு அனுபவத்தை பெற்று அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். இவ்வாறு அனுப்பப்படுகிற பொழுது இங்கே அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அதிகாரமும் அறிவுரையும் கொடுக்கப்படுகிறது. அழைப்பு, அனுபவம், அனுப்புதல், அதிகாரம், அறிவுரை. இந்த விடயங்களிலே முதலாவது இயேசு ஆண்டவர் அதிகாரம் கொடுக்கின்றார். பாருங்கள், பேய்களை அடக்கவும் பிணிகளை போக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுக்கின்றார், சக்தி கொடுக்கின்றார். இன்னும் ஒரு வகையில் சொல்லுவதென்றால் ஒரு விதமான பெர்மிஷன் கொடுக்கின்றார், பேய்களை ஓட்ட, பிணிகளை நீக்க. அடுத்ததாக இறைவனுடைய ஆட்சி பற்றிய அந்த வாழ்வின் நெறிமுறைகளை, விழுமியங்களை, இறையாட்சி விழுமியங்களை அறிவிக்க அவர் அங்கே அதிகாரம் கொடுக்கின்றார்.
பிரியமானவர்களே, இறையாட்சியின் விழுமியங்கள் என்பது இந்த உலகத்தினுடைய ஆட்சியின் விழுமியங்களில் இருந்து வேறுபட்டு காணப்படுகிறது. அதாவது இயேசு ஆண்டவர் வாழ்ந்த வாழ்வும் அவருடைய வாழ்வியல் விழுமியங்களும் இந்த உலகத்தினுடைய விழுமியங்களுக்கு எதிரானவைகளாக இருக்கிறது. உதாரணத்துக்கு, தீமை செய்தவருக்கு நன்மை செய்ய, அநீதி செய்தவருக்கு நீதி செய்ய, பாவம் செய்தவருக்கு மன்னிப்பு கொடுக்க, உண்மையின்படி வாழ, அன்பாய் வாழ, மன்னித்து வாழ, எல்லோரையும் சமமாக பார்க்க இறை ஆட்சி விழுமியம் கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக, இவ்வாறு அனுப்பப்படுகிற பொழுது இந்த அப்போஸ்தலர்களுக்கு தேவையான விடயங்கள் என்ன என்பதை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் இறைவனுடைய பராமரிப்பிலே இந்த பணியை, இந்த செயலை செய்யுங்கள் என்கின்றார். குறிப்பாக அவர்களை நோக்கி, பயணத்துக்கு கைத்தடியோ பையோ உணவோ காசோ எதுவும் கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் இவற்றில் கவனம் செலுத்துகிற பொழுது இறைவனுடைய ஆட்சியை நீங்கள் அறிவிக்கின்ற அந்த பணியில் கவனம் செலுத்த முடியாது, அவை உங்களுக்கு அருளப்படும் என்று குறிப்பிடுகிறார். ஏனெனில் இறையாட்சியை அறிவிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இறைவனுடைய பராமரிப்பு இருக்கின்றது. ஏனெனில் வேலை செய்கிறவன் கூலிக்கு உரித்துடையவன் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார் அல்லவா? அடுத்ததாக, நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள், நீங்கள் புறப்பட்டு எல்லா ஊர்களுக்கும் செல்லுங்கள், அங்கே உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருப்பார்கள். எச்சரிக்கை. அங்கே உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களும் இருப்பார்கள். நம்பிக்கை. என் பிரியமானவர்களே, ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காக நீங்கள் பணி செய்யாதீர்கள், உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்காக நீங்கள் பணி செய்யுங்கள். உங்களை உதறி தள்ளுகிறவர்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு முன்னாலே உங்கள் கால்களில் இருக்கும் தூசியை தட்டி விடுங்கள் என்று குறிப்பிடுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? இந்த உலகத்திலே இயேசு காட்டிய விழுமியங்களின்படி வாழவும் போதிக்கவும் நாங்கள் தொடங்குகிற பொழுது எதிர்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு இருப்பேன் என்று. ஏனெனில் எசாயா எரேமியா இறைவாக்கினர்களுக்கு சொன்னது போன்று, நான் உன்னோடு இருப்பேன், நீ எதை பேச வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்று நான் கற்பிப்பேன் என்று. பிரியமானவர்களே, அடுத்ததாக இவ்வாறு இயேசுவினுடைய அழைப்பை, அனுபவத்தை, அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அனுப்பப்பட்ட பொழுது அவர்கள் எல்லா இடங்களும் சென்று இறை ஆட்சியை அறிவித்தார்கள் என்றும், பேய்களை ஒட்டினார்கள் என்றும், பிணிகளை நலமாக்கி குணப்படுத்தினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, நானும் நீயும் கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கினூடாக அழைப்பு பெறுகிறோம். அத்தோடு இயேசு அனுபவத்தை நாங்கள் பெறுகிறோம். மூன்றாவதாக இந்த அனுபவத்தினூடாக இயேசு ஆண்டவரின் வல்லமையை பெறுகிறோம். அதனூடாக எங்கள் வாழ்வால் இறை ஆட்சியின் விழுமியங்களை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் வாழும் சமுதாயத்தில் இருக்கும் இடங்களில் இறைவனுடைய ஆட்சியை மலரச் செய்வோம். ஏனெனில் அழைப்பு பெற்ற ஒவ்வொருவரும் இயேசுவின் சீடத்துவ வாழ்வில் இணைகின்றார்கள். ஆமேன்.